ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாததும் பராசக்தி படம் ரிலீஸ் ஆனதும் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கே ஆப்படிச்சிரும் போலயே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப தமிழக அரசியல்ல நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கிடைக்காதனால இந்த படம் வந்து சொன்ன டேட்டுக்கு ரிலீஸ் ஆகலைங்க. ஆனா இதை வச்சு காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாருமே பெரிய அரசியல் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டார்டிங்ல காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அது எப்படி ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கொடுக்காம இருக்கலாம், வேணும்னே வந்து மத்திய அரசு தப்பு பண்றாங்க, வேணும்னே விஜய் டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லி இவ்வளவு நாள் நெக்ஸ்ட் லெவல் தலைவர்கள் தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களே இந்த விஷயத்தை பத்தி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாம இருக்கிறது தமிழக கலாச்சாரத்துக்கே எதிரானது. மிஸ்டர் மோடி, ஒரே ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நீங்க எதையாவது பண்ணி தமிழக மக்களோட வாய்ஸை அடக்கலாம்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அவ்வளவுதான், கன்ஃபார்ம் காங்கிரஸ் வந்து தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்காண்டி வந்து விட்டு போடுறாங்க, அதனாலதான் ஜனநாயகன் படத்துக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் மற்ற மற்ற தலைவர்கள் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க, ராகுல் காந்தி அவர்களே இதை பத்தி ட்வீட் போட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா காங்கிரஸ் வந்து விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேரு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், ஏன்பா ஒரு படத்துக்கு சப்போர்ட் பண்றது தப்பா, அவர் நியாயமான விஷயத்துக்கு தானே சப்போர்ட் பண்ணிருக்காரு, இதுக்கு போய் அப்படி கூட்டணி இப்படி இப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்கலாம். ஆனா கண்டிப்பா ராகுல் காந்தி அவர்கள் பண்ணிருக்கிற விஷயத்த பார்க்கும்போது கூட்டணிக்கு விட்டு போறாரோ அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா ஜனநாயகன் படம் எவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுச்சோ அதே மாதிரி பராசக்தி படத்துக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அந்த படத்துல இருந்து நிறைய காட்சிகளை வந்து நீக்கினாலதான் அந்த படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட்டே கொடுத்தாங்க. அப்ப ஜனநாயகன் படத்துக்கு சப்போர்ட் பண்ணும்போது ராகுல் காந்தி அவர்கள் வந்து பராசக்தி படத்துக்கும் சப்போர்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? இந்த படத்துல நீங்க பண்ண விஷயங்கள் வந்து தவறு, இந்த படத்துல இவ்வளோ காட்சிகளை நீக்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி இந்த ஒரு படத்துக்கும் சப்போர்ட் பண்ணி தானே பேசியிருக்கணும் அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனா அவர் எப்படிங்க பராசக்தி படத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாரு? ஏன்னா பராசக்தி படமே முழுக்க முழுக்க காங்கிரஸ்க்கு எதிரான படம் தானே. ஏன்னா இந்த ஒரு படத்தை வந்து பாஜக காரங்க அவ்வளோ தூரம் கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல எப்படி பிளேட்டை திருப்பி போட்டு விட்டாங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப இந்த பராசக்தி படத்தை பார்த்தனால காங்கிரஸ் எவ்வளவு மோசமான கட்சி, அவங்க எவ்வளவு மோசமான வேலைகளை பண்ணிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி இவ்வளோ ஒரு மோசமான கட்சி கூட கூட்டணி வைக்கிற கட்சியை சும்மா விடலாமா விடக்கூடாதா? அதனால 2026 தேர்தல்ல மக்கள் வந்து ரொம்ப கவனமா வந்து இருக்கணும், காங்கிரஸ் கட்சி கூட கூட்டணி வைக்கிற எந்த கட்சியுமே நம்ப கூடாது அப்படின்னு இந்த மாதிரி பாலை அப்படியே திமுக பக்கம் திருப்பி விட்டாருங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே அண்ணாமலை அவர்களை பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாலை ஆளுப்பா இவரு, பராசக்தி படத்தை பாராட்டுற மாதிரி பாராட்டிட்டு அப்படியே திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரிய ஆப்பா வச்சு விட்டாரு, சரியான ஆளுதான் இவர் அப்படின்னு எல்லாருமே அண்ணாமலை அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, தமிழ் சினிமால ஒரே ஒரு ஒத்த படம் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. இப்ப இதுக்கப்புறம் திமுக காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு 2026 தேர்தலை வந்து சந்திச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாஜக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாருங்க காங்கிரஸ் எவ்வளவு மோசமான கட்சின்னு தெரிஞ்சும் அவங்க கூட போய் கூட்டணி வச்சிருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து தேர்தலை வந்து எதிர்கொள்றாங்க அப்படின்னு இந்த ஒரு விஷயத்த வச்சே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுவே திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவா வந்து மாறிடும். இதுக்கு முன்னாடி திமுக கூட்டணி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, திமுக கூட்டணி பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப நிறைய சலசலப்புகள் வெளியே வந்தனால இப்ப திமுக கூட்டணிக்குள்ள நிறைய உரசல் போக்குகள் வந்து உருவாயிருச்சு. அதே சமயத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.